Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி. ஸோ இந்த விசேஷமான நாள்ல பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு என்ன கிரகம் பெயர்ச்சியாயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பாடா செவ்வாய் வந்து நமக்கு கன்னி ராசியில வந்துட்டாரு. ஆஹ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த செவ்வாய் கேது சஞ்சாரம் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஐந்தாம் தேதியில இருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த சஞ்சாரம் வந்து உலக அளவுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிறத நம்ம ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே வந்து சுபதினம் நிகழ்ச்சியில நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ செவ்வாய் வந்தது, இந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரிலீஃப். ஏன்னா ராகு கேது பிடியில இருந்து செவ்வாய் வந்துட்டாரு. செவ்வாய் என்ன பண்ணாரு, சந்திரனையும் சேர்த்து கூட்டு வந்துட்டாரு. அதனால இன்னைக்கு கன்னி ராசியில சந்திர மங்கள யோகமாக சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். பன்னெண்டு ராசிக்கும் அவர் என்ன பலனை தரார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோட இன்னைக்கு இந்த நாக பஞ்சமி கருட பஞ்சமிக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் நீங்க பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்யணும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆஹ் கேலக்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த மாதிரியான ஒரு அலைன்மெண்ட் வந்து ரொம்ப ஒரு அபூர்வமானது அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. புதன் குரு சுக்கிரன் மிதுனத்துல இருக்காரு ஜெமினில. அடுத்தது சூரியன் வந்து உங்களுக்கு லைனா இந்த நாலு ஆஹ் ராசிகள்லயுமே அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ் இருக்காங்க. புதன் குரு சுக்கிரன், அடுத்தது சூரியன், அப்புறம் கேது, அப்புறம் செவ்வாய், சந்திரன். ஸோ கிட்டத்தட்ட ஏழு கிரகங்களும் ஒரே நேர்கோட்ல வந்து இருக்காங்க. நமக்கு சனியும் ராகுவும் மட்டும்தான் ஆஹ் கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. ஸோ இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ல ரொம்ப டிகிரிஸ் வந்து ரொம்ப வேரி ஆகாது ஒரு கிரகத்திற்கும் இன்னொரு கிரகத்திற்கும். ஸோ இப்பவும் நம்மளுடைய உலக அளவுல நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம இறைவனை தான் வேண்டிக்கணும், யாருக்கும் எந்த விதமான ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படிங்கிறது. மேஷராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் வந்து சந்திரனோட இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரமங்கல யோகம்ங்கிறது இவர்களுக்கு தான் அதிகமாகவே இருக்கு. சரி, இந்த சந்திரமங்கல யோகம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருமானம் வர்றதுக்கான ஒரு நல்ல அந்த கிரக அமைப்பு அப்படின்னு சொன்னாலும், இந்த மேஷராசிக்காரர்கள்லாம் நான் நிறைய கடன் பட்டிருக்கேன், இப்ப இந்த கடனை நான் எப்படி தீர்க்க போறேன்னு தெரியல அப்படின்னு வருத்தத்துல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். ஆறாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில யார்கிட்ட நீங்க கடன் வாங்கியிருக்கீங்களோ ஒரு பத்து ரூபாயை அந்த கடனை திருப்பி அடைங்க. அந்த கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும். இது வந்து இன்னைக்கு உங்களுக்கு இறைவனா பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஸோ கடன் தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்றது மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. மறந்தும் கூட இன்னைக்கு பத்து ரூபா கூட நீங்க கடன் வாங்கிடாதீங்க. என்னால உங்களால அந்த கடனை அடைக்கவே முடியாது. ஸோ பொருளாதாரத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள் இது. வியாபாரிகளுக்கு, விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. ஸோ மேஷராசிக்காரர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நரசிம்மரை வணங்குறதும் மிகவும் சிறப்பு. ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவும் சிறப்பான நாள். ஒரு பெண்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதவிடாய் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். சந்திரனும் செவ்வாயும் இன்னைக்கு நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஆறு குடைய சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார் நமக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புல மாதவிடாய் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள், இவங்க எல்லாமே இந்த கருட பஞ்சமியையும் நாக பஞ்சமியும் விசேஷமாக கொண்டாடலாம். என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க. அதுவும் அவர் பாம்பனையின் மேல் படுத்திருந்தார்னா ரொம்ப விசேஷம். கொடிமரத்துடன் இருக்கக்கூடிய கருடன். ஸோ இந்த கொடிமரத்துடன் இருக்கக்கூடிய கருடனுக்கு தீபம் ஏற்றி அந்த கொடிமரத்தோடையே அந்த துவயஸ்தம்பத்தோட ஒரு பன்னிரண்டு முறை வலம் வருவது ரொம்ப விசேஷம். பள்ளி கொண்ட பெருமாளை போய் பாருங்க, ஆதிசேஷனை பாருங்க, பெருமாள் திருவடியை சேவிங்க, துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய பலம் வந்து அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி தருவதாகவே அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனதுல அற்புதமான நாளாகவும் அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு வந்து மனதிற்கு இனிமையாகவே அமையும். திருமண தடை இருப்பவர்களுக்கு இன்று ஒரு அற்புதமான நாள் பரிகாரங்களை மேற்கொள்வதற்கு. இன்று இந்த செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. ஸோ முருகன் ஆலயத்தில் நீங்க மாலை சாத்தி வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகன் வந்து ரொம்ப விசேஷம். அந்த முருகனுக்கு மாலை சாத்தி அர்ச்சனை செய்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. கொஞ்சம் கோபம் அதிகம் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சில நாள்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு காரணமே இருக்காது, ஆனா ரொம்ப எரிச்சல் இருக்கும், ரொம்ப கோபம் வரும். தேவையே இல்லாம நம்ம கோவப்படுவோம். ஆனா எதுக்கு கோவப்படுறோம்னே நமக்கு தெரியாது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் செவ்வாயோட இருக்கிறதுனால அந்த ட்ரிகர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா இன்னைக்கு உங்க கோபத்தை வந்து அடக்கிக்கலாம். மெடிடேஷன் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, அண்ட் நிறைய அம்மன் ஆலய வழிபாடுகளை இன்னைக்கு செய்யுங்க. கருமாரி அம்மன் கோயிலுக்கு போங்க, பால் வாங்கி கொடுங்க, பன்னீர் வாங்கி கொடுங்க, இளநீர் வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருள்களை எல்லாம் தானமாக கொடுப்பது இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல உயர்வான நாளாக கொடுக்கும். மனதில் இருக்கக்கூடிய அந்த பாரங்கள் எல்லாம் தீர்ந்து, அந்த கோபமும் எல்லாம் தீர்ந்து ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. சிம்மராசிக்காரர்கள் இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். ராசிநாதன் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் போய் இருக்கிறது வந்து சில விரய செலவுகளையும் உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசிக்காரர்கள் இன்றைய நாளில் பொருளாதாரத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர இன்றைய நாள் நீங்கள் முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை இந்த நாக பஞ்சமி, கருட பஞ்சமியான இன்று யாரை போய் நீங்க வணங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நல்ல ஒரு அம்மன் ஆலயத்தில் சிகப்பு நிற புடவை ஆஹ் அம்மனுக்கு வந்து வஸ்திரம் தானம் செய்து இன்று அன்னதானங்கள் செய்வது ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய கருடனுக்கும் தீபம் ஏற்றலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் உங்களினுடைய அலுவலக ரீதியான அது காரணமாகவே அமைய போகிறது. உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மன கசப்புகள் விலகும். வழக்குகள் விசாரணைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இடம்பெறும். நண்பர்களின் உதவி மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இன்றைய நாளில் செவ்வாய் உங்களினுடைய ராசியில் பெயர்ச்சியாகி சந்திரனுடன் இருக்கக்கூடிய இன்று இந்த கன்னிராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது. துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பரிகாரங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் பரிகாரங்களுக்கும் நல்ல பலன் உண்டு. பெருமாள் ஆலய வழிபாட்டில் கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பள்ளி கொண்ட பெருமாளை ஆதிசேஷனோடு வழிபாடு செய்யலாம். உங்களினுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும்.
விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சுமைகள் அனைத்தும் தீர்ந்து இன்று குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த தொய்வு சரியாகும். செவ்வாய்க்கிழமையான இன்று நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமியில் புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நாகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். இந்த பஞ்சமி திதியில் ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். திருமண விஷயத்தில் இருந்து வந்த தடங்கள் நிவர்த்திக்கு இன்றைய நாளில் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இன்று ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், குரு, சுக்கிரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தருவது மட்டுமல்லாமல் திருமண தடையும் விலகுவதற்கு வழிகள் பிறக்கும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் சந்திரனுடன் இருப்பதனால் அலைச்சல்களும் அதிகம் இருக்கலாம். தனுசு ராசி நேயர்கள் இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் கருடனையும் வழிபாடு செய்வோம். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. பல நாட்களாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அலுவலக பிரச்சனைகள் தீரும். இன்று பச்சரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வது சிறந்தது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் இருந்தாலும் கூட இன்று மனதில் நிறைவும் சந்தோஷமும் இடம்பெறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களை சந்திப்பது ஆனந்தத்தை தரும். கும்பராசி நேயர்கள் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சற்று மன குழப்பத்தை கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று நீங்கள் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவி இடையே மன சஞ்சலங்களை கொடுக்கும். வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்ய இன்று உங்களுக்கு மனதில் ஆறுதல் கிடைக்கும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே வருமானங்கள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்று ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று நாகபஞ்சமி மற்றும் கருட பஞ்சமிக்கு நீங்கள் புத்து இருக்கக்கூடிய அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனையும் வழிபாடு செய்யலாம். அரிசி, வெல்லம் ஆகியவற்றை கோவில்களுக்கு தானமாக கொடுப்பது இன்று ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய்க்கு நல்ல பரிகாரமாக அமையும்.